Salem மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருட்திரு செல்வம் அவர்களே, சேலம் மறை மாவட்டத்தின் பள்ளிகளின் பொறுப்பாக இருக்கின்ற அருள் தந்தை கிரகரிராஜன் அவர்களே, இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரும் இங்கே இருக்கிற இறை மக்களுக்கு பொறுப்பாகவும் இருக்கிற அருள் பணி அருள் பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, ஊராட்சி ஒன்றிய தலைவர் திருவாளர் வெங்கடேஷ் அவர்களே, சுகாதார ஆய்வாளர் திருவாளர் தங்கராஜ் அவர்களே, திருவாளர் ஆட்ரியன் அவர்களே, இங்கே இருக்கின்ற அருள் பணியாளர்களே, இங்கே இருக்கின்ற அருள் சகோதரிகளே, இந்த பள்ளியின் மாண்பமை ஆசிரிய பெருமக்களே, இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களின் பாசமான பெற்றோர்களே, அன்பார்ந்த அனைத்து நண்பர்களே, இந்த பள்ளியின் மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் இந்த கருமந்துறையில் அசிசி நிறுவனங்களின் மத்தியில் சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இந்த பகுதியில் இந்த பிள்ளைகளின் இந்த திறமைகளை கண்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் இந்த குழந்தைகளுக்கு கைத்தட்டுங்க பார்க்கலாம். மழலையர் ஒன்றாம் வகுப்பு, இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இதுவரை நமக்கு நடனமாடி திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இன்னும் நிறைய நமக்கு காத்திருக்கிறது. இரண்டாவதாக இவர்களை அருமையாக உருவாக்குகின்ற இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் இரண்டாவது கைத்தட்டு. நம்முடைய நினைவலைகள் பெரியவர்கள் எல்லாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவுக்கு வர வேண்டும். கடவுள் மீது பக்தி கொண்ட மக்கள் மீது, அதுவும் ஏழை மக்கள் மீது மிகவும் அக்கறை கொண்ட ஒரு பிரான்ஸ் நாட்டு குருவானவர் இங்கே வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். அப்போதுதான் நான் குரு பட்டம் பெற்றேன்.
அசிசி மருத்துவமனையை தொடங்கினார், நம்முடைய மக்கள் பயன்பெற வேண்டும் என்று. ஏழு ஆண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பள்ளிக்கூடமும் உருவானது. பாருங்கள், ஒரு பக்கம் கடவுள் மீது நம்பிக்கை, இன்னொரு பக்கம் தேவையில் இருக்கின்ற, துன்புறுகின்ற, வேதனையில் வாடுகின்ற சகோதர சகோதரிகள் மீது பற்று, பாசம். இதற்காகத்தான் நாம் மனிதராக பிறந்திருக்கின்றோம். பிரியமான பெற்றோரே, உங்கள் மீது எனக்கு அக்கறை உண்டு, சேலம் மறைமாவட்டத்துக்கு அக்கறை உண்டு. இந்த அசிசி பள்ளியை நம்பி உங்கள் பிள்ளைகளை அனுப்பியிருக்கின்றீர்கள். புனித அசிசியார் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர். அதை விட முக்கியமாக இப்போது நம்முடைய பிள்ளைகள் நமக்கு காட்டியது போல துன்புறுகின்ற, வேதனையில் வாடுகின்ற சகோதர சகோதரிகள் மீது அன்பு கொண்டவர். இன்னும் ஒரு மடங்கு தாண்டி இயற்கை மீது, படைப்பனைத்தின் மீது அன்பு கொண்டவர். நிலத்தை பாதுகாப்போம், விவசாயம் செய்வோம் என்று எவ்வளவு அருமையாக எடுத்துரைத்தார்கள். பிரியமானவர்களே, இந்த கல்வி கூடம் நடத்தப்படுவது இதற்காகத்தான். நம்முடைய பிள்ளைகள் நீதியிலே நிலைத்து நிற்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பிறரன்பு காட்ட வேண்டும். உங்கள் அக்கறை பிள்ளைகள் மீது, நான் தான் படிக்கல, என் பிள்ளைங்களாவது படிக்கட்டும் என்று நினைக்கின்ற பெரிய மனசு, கஷ்டப்பட்டு உங்கள் பிள்ளைகளை உருவாக்குகின்றீர்களே, அந்த பிள்ளைகளுக்கு தொடர்ந்து நம்பிக்கை கொடுங்கள், அவர்களை பாராட்டுங்கள், அவர்களை வளர்த்து விடுங்கள். ஒரு சிலர் நினைத்து பார்க்கவில்லை என்றாலும் பெரும்பாலோர் நினைத்து பார்த்து உங்கள் முதுமையிலே உங்களுக்கு ஆறுதலை தருவார்கள், மகிழ்ச்சியை தருவார்கள். எந்த பிள்ளைகளையும் மனமொடிய செய்து விடாதீர்கள். இவர்களுக்கு திறமை உண்டு, எதிர்காலம் அவர்கள் கையில் உண்டு என்பதை அவர்கள் உணருமாறு செய்யுங்கள். நாம் எல்லாரும் நம்முடைய குடும்பத்துக்கு சொந்தம். இந்த உணர்வு மலைவாழ் மக்களிடம் அதிகமாகவே இருக்கிறது. நாம் எல்லாரும் இறைவனுக்கு சொந்தம். இந்த உணர்வும் பலரிடம் இருக்கிறது. நாம் எல்லாரும் இந்த மண்ணுக்கு சொந்தம்.
இதுவும் எல்லா மக்களிடமும் இருக்கிறது. இப்படி நீங்கள் எல்லாரும் உணர்வு கொண்டு இந்த பிள்ளைகளை உருவாக்குங்கள். அன்பார்ந்த ஆசிரியர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒரு முறை பெற்றெடுக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இங்கே பெற்றெடுக்கிறீர்கள். அவர்கள் வளர, எதிர்காலம் சிறப்பாக அமைய நீங்கள் அவர்களுக்காக பாடுபடுவதற்கு கடவுளே கைமாறு கொடுப்பார். நீங்கள் பெறுகின்ற ஊதியம் குறைவாக இருக்கலாம், ஆனால் புதிது புதிதாக பிள்ளைகளை பெற்றெடுத்து உருவாக்குகின்றீர்களே, அதற்குரிய கைமாறு இறைவனிடமிருந்து என்பதை மறந்து விடாதீர்கள். அசிசி நடுநிலை பள்ளி பல்வேறு விதங்களிலே வளர்ந்திருக்கிறது. இது நாள் வரை பணிபுரிந்த ஆயர்கள், தலைமை ஆசிரியர்கள், பங்கு தந்தையர்கள், நலம் விரும்பிகள், மிக முக்கியமாக ஆசிரியர் பெருமக்கள் இவர்களை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் நன்றி கூறுகிறேன். பவுலடியார் கமாலியேலிடமிருந்து கற்றார். தன்னுடைய மக்களை பற்றி பெரிதும் மகிழ்ந்தார். உங்களை நினைக்கும் போதெல்லாம் நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் என்று சொன்னார். அதே போலத்தான் ஆசிரியர் பெருமக்கள், அருள் பணியாளர்கள் உங்களை நினைக்கும் போதெல்லாம் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன் என்று சொல்லி தொடர்ந்து முன்னேறுங்கள். இந்த பிள்ளைகளின் உருவாக்கம் உண்மையாகவே இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மட்டுமல்ல, அதை தாண்டி திரு அவை போதிக்கிறது எங்களுக்கு நல்ல மனமுடைய அத்தனை பேரோடும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராயிருக்கிறோம். மற்ற நம்பிக்கையை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு வேண்டும். எல்லாரும் எங்கள் சகோதர சகோதரிகள். நம்பி மத நம்பிக்கையை தாண்டி, வழிபாட்டை தாண்டி மனிதர்கள் எல்லாரும் ஒற்றுமையாய் இருக்க வேண்டும், ஒன்றாய் இருக்க வேண்டும், நீதியை அனுசரிக்க வேண்டும், பிறரன்பு கொள்ள வேண்டும். எல்லாவற்றை விட முக்கியமாக அவர்களுடைய இதயம் பெரிதாக வளர்ந்து விசாலமான மனத்தோடு எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். இதுதான் எங்களுடைய விருப்பம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு ஒரு அழகான உவமையை சொன்னார். வழியிலே அடிபட்டு கிடக்கிறான் ஒருவன், அங்கே கடந்து செல்லுகிறார்கள் ரெண்டு பேர். அவனுடைய இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ரெண்டு பேர் கண்டும் காணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் மூன்றாவதாக வந்த பிற இனத்தான் சமாரியன் அவனை பார்க்கிறான், பயணத்தை நிறுத்துகிறான், தன்னையே அழுக்குப்படுத்திக் கொள்கிறான், தன் கழுதையிலே அவனை சுமக்கிறான்.
ஒரு விடுதிக்கு கொண்டு செல்கிறான். மருத்துவ உதவிக்கு ஏற்பாடு செய்கிறான். தொடர்ந்து அவனை கவனிப்பதாக அவன் வாக்களிக்கின்றான். எல்லா மனிதரும் கற்றவர்கள் எல்லாரும் அந்த சமாரியனை போல இருக்கத்தான் அசீசிய நடுநிலை பள்ளி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. தேவையில் இருப்பவர்களை கண்டும் உன் நெஞ்சம் உருகவில்லை என்றால் நீ மனுஷனே கிடையாது. கடவுளிடமிருந்து நம் பெற்றோரிடமிருந்து நிறைய பெற்றுக்கொண்டோம். நம்மால் ஆனதை கொடுப்போம். அன்பான பெற்றோரே, ஆசிரியர்களே, உங்களால் ஆனதை தொடர்ந்து பிள்ளைகளுக்கு கொடுங்கள். அந்த பிள்ளைகள் உங்களுக்கு கொடுப்பார்கள், இந்த சமூகத்துக்கு கொடுப்பார்கள். மீண்டுமாக எங்கள் அருமையான தந்தை அருள் பிரான்சிஸ் சேவியரையும் அவருடைய உடனுழைப்பாளர்களான அத்தனை பேரையும் பாராட்டி இறைவனுக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீரால் உடலிலும் உள்ளத்திலும் நலமே வாழ வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.